வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு உடனடியாக ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்று என்கின்ற கோரிக்கையை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இருபத்தி நாலு வரை தமிழக அரசுடைய கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே ஆண்ட அரசுக்கு கோரிக்கை வைத்தோம். இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற அரசுக்கும் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆண்ட அரசும் ஆண்டு கொண்டிருக்கிற அரசும் நட்பு பாராட்டுகிறது. எங்கள் மீது கைப்போட்டு நட்புறவு வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைமையை நாங்கள் ஏற்கிறோம் என்று எங்களோடு கூட அத்தனை நிகழ்வுகளிலும் பங்கேற்கிறது. ஆனால் ஆணவ படுகொலைக்கு சட்டம் வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிற போது இந்த நாள் வரை அரசுகள் வேடிக்கை பார்க்கிறது. அந்த அவலநிலையை கண்டித்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட செயலாளர் தலைமையிலே தண்டலத்திலே ஒருங்கிணைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. உடுமலையிலே படுகொலை நடந்தது. படுகொலை தமிழ்நாட்டையே உலுக்கியது. இது காவல்துறையா ஏவல்துறையா என்று காவல்துறையை விமர்சித்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. அன்றைக்கு இருந்த உள்துறை அமைச்சகம் என்ன சொன்னது? உடனடியாக சிறப்பு சட்டத்தை அமைப்பதற்கு ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு குழுவை அமைத்தது. அந்த குழு வழிகாட்டுதலின்படி இதுவரையில் தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொன்ன பிறகு இதுவரையில் சட்டம் இயற்றாமல் அந்த சிறப்பு அமைப்பு குழு கொடுத்த பரிந்துரையை இன்றைக்கு வரை கிடப்பிலே போட்டு வைத்திருக்கிறது. சமகால இளைஞர் தண்ணி அடிக்கிற பழக்கம் கிடையாது, எந்த ஒரு சமூக அவலமும் அவரிடம் கிடையாது. அந்த கிராமத்தை பொறுத்தவரை அவர் மிகப்பெரிய ஹீரோவாக இருந்திருக்கிறார். அந்த மக்களுக்கு எந்த தேவை என்றாலும் எந்த நேரத்தில் என்றாலும் ஓடி ஓடி செய்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல நட்புகளை உடையவராக இருந்திருக்கிறார். தம்பி வைரமுத்து இளமையின் துவக்கம், காதல் இருந்திருக்கும், களியாட்டங்கள் இருந்திருக்கும், சக நண்பனை போல, தோழனை போல, சக இளைஞனை போல அந்த மக்கள் மீது அந்த மக்களுக்கான அத்தனை நல்ல வேலையை தேடி வந்திருக்கிறார். உபயோகம் இல்லைன்னா போப்பா அவன்கிட்ட போய் கேள்வி பண்ணி கொடுப்பாங்க. இவனுக்கு எந்த பிரச்சனாலும் போ. அவன் ஒரே ஒரு தவறு காதலித்தார் என்பதற்காக கொடூரமான முறையில எட்டு படுகொலை செய்திருக்கிறது ஆணுவ சாதிய ஆதிக்கம். அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு தாழ்த்தப்பட்டவரை திருமணம் செய்து அவரோடு ஒட்டு உறவாடியார் பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிறார். ஆனால் அவர் செய்கிற போது அது சரியாக பிரிந்திருக்கிறது. இன்றைக்கு தன் மகள் இன்றைக்கு வைரமுத்துவை காதலிக்கிறார் என்கிற போது பகை உணர்வு வளர்ந்திருக்கிறது. அந்த ஆதிக்க சாதியினுடைய மேலாண்மை அவர்களை வற்புறுத்திருக்கிறது, துன்புறுத்திருக்கிறது. தம்பி வைரமுத்துவை படுகொலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது.
இது எந்த விதத்தில் நியாயம்? இன்றைக்கு ஆடு மாடுகளிடம் நட்பு இருக்கிறது, காதல் இருக்கிறது, இனச்சேர்க்கை இருக்கிறது. இனச்சேர்க்கை இல்லை என்றால் இன்றைக்கு கல்வி இல்லை, கலாச்சாரம் இல்லை, பண்பாடு இல்லை, மனித குலம் இல்லை என்கின்ற கோட்பாடு இருக்கிறது. காதலையும் வீரத்தையும் மையப்படுத்தி எழுதப்பட்ட காவியங்கள் தமிழகத்திலே அதிக தோழர்களே. ஆனால் அதை விடுத்து இன்றைக்கு மனித சமூகத்திற்கு கேவலமான ஒரு செயலை தமிழகத்தில் தொடர்ந்த சாதிய ஆரிய போக்குள்ள மனோபாவம் உள்ள தீய சக்திகள் இந்த சமூகத்தை பிரித்த
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று. ஆணவ படுகொலை, ஆணவ படுகொலை ஈடும் ஈடுபடும் சமூக விரோத கும்பல்களின் சொத்துக்களை பறிமுதல் செய், சொத்துக்களை பறிமுதல் செய், ஆதாரத்தை பிடுங்கிடு. அரசு, தமிழக அரசு இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சமூக விரோத கும்பலுக்கு, சமூக விரோத கும்பலுக்கு எவ்வித எவ்வித அடையாள சான்றிதழ்.
ஆளுங்கட்சி கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பல நாட்கள பல ஆண்டுகளாக அங்கம் வகித்துக் கொண்டு வருகிறது. இந்த ஆணவ படுகொலையில் ஆங்காங்கே பல ஆண்டுகளாக பல காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் அறிந்த ஒரு உண்மை. சமூக ஊடகங்களிலும் வலைதளங்களிலும் தொலைக்காட்சி செய்திகளாய் அது வந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்க ஆளுங்கட்சி கூட்டணியில் அங்கம் வகிக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் ஏன் இது குறித்து வலியுறுத்தி தமிழக முதலமைச்சரிலே கோரிக்கை வைக்கவில்லை? இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இது சம்பந்தமா ஏற்கனவே தலைவர் அவர்கள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களோடு முதல்வரை சந்தித்து கோரிக்கை வைத்துள்ளார். நாம் அரசோடு கூட்டணியில் உள்ளோமே தவிர அரசாங்கத்தில் அமைச்சர்களாக கூட்டணி அமைச்சர்களாக அங்கம் வகிக்கவில்லை. ஆதலால் வெளியிலிருந்து நாம் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். தொடர்ந்து சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் நாம் பிரதிநிதிகளாக இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் நாம் பங்கேற்கவில்லை. அதனால் அவர்களுக்கு கோரிக்கைகள் இல்லை.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் கட்சி அந்த பிரயாணம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அலையாக பார்க்கப்படுது என்று சமூக ஊடகங்களில் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது, கருத்துக்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நடைபெற்ற ஒரு கருத்து கணிப்பு கூட்டத்தில் திருமாவளவன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டணி பலமாக அமைந்தால் அது திமுக கூட்டணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் பொழுது உண்மைதான் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கார். இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது இன்றைக்கு தொடங்கி பல்வேறு இடங்களிலே அது ஒரு கொண்டாடப்படுகிற நடிகரின் தலைமையில் அமைந்திருக்கிற கட்சி. கொண்டாடப்படுகிற நடிகர் பயணிக்கிற போது அந்த கட்சிக்காரரும் கட்சி அல்லாதவர்களும் பொதுமக்களும் அவரை வரவேற்று பார்ப்பது என்பது இயல்புதான். அதற்காகவே அந்த கட்சி வலிமை பெற்றுவிட்டது என்பது சொல்ல முடியாது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வாங்குகிற வாக்குகளை பொறுத்துத்தான் அவர்கள் வலிமையானவர்கள் அல்லது வலிமையற்றவர்கள் என்பதை நிரூபிக்க முடியும்.
தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்துக்கு திருமாவர்கள் சரியான ஒரு வலிமையான ஒரு குரலை எழுப்பவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுப்பி கொண்டிருக்கிறது சமூக ஊடகங்களில். அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் தூய்மை பணியாளர்களின் அந்த நிரந்தர பணியாளர்களாக மாற்ற வேண்டும் என்று குரல் கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் தலைவருக்கு வேறொரு பார்வையும் உண்டு. ஏன் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக அடிமை முறையில் தூய்மை பணியாளர்களாக வேலை செய்ய வேண்டும், அதனால் அதிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும், மற்ற தொழில்களிலே கவனம் செலுத்த வேண்டும். தூய்மை பணிக்கென்று இயந்திரத்தின் மூலம் தொழில்நுட்பத்தின் மூலம் அவர்கள் விஞ்ஞான கருவிகளை கொண்டு தூய்மை பணியை செய்ய வேண்டும். அப்போதுதான் தூய்மை பணியாளர்கள் கடைநிலை ஊழியர்களாக மற்ற குப்பைகளை அள்ளுவது போல் அல்லாமல் அவர்களும் ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள் என்ற அடிப்படையில் அவர் தூய்மை பணியாளர்களின் ப பணியமர்த்துதலை தற்காலிகமாக நிரந்தர பணியாளர்களாக மாற்ற வேண்டும். ஆனால் தொடர்ந்து அரசு அதையே ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு அடித்தட்டு மக்களையே ஒடுக்கப்பட்ட மக்களையே தூய்மை பணியாளர்களாக நியமிக்க கூடாது என்பதை வலியுறுத்தித்தான் தலைவர் அப்போது முடிவெடுத்திருக்கிறார்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே போதிய இடங்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கப்படவில்லை என்றால் கடந்த நாட்களில் நடைபெற்ற போல ஒரு மக்கள் நல கூட்டணி அமைத்தது போல திருமா அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியோடு இணைத்து மக்கள் நல கூட்டணி அமைக்கப்படுமா? இதனுடைய கருத்து, உங்களுடைய கருத்து.
இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டிலே அகில இந்திய அளவிலும் நாம் அந்த கூட்டணியிலே தான் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இதுவரைக்கும் அப்படி ஒரு சூழல் வந்ததில்லை. தொடர்ந்து அந்த கூட்டணியிலே பயணிப்போம். அப்படி ஒரு நெருக்கடி ஏற்படுமானால் தலைவர் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். அப்படி ஒரு நிர்பந்தம் வராது. இருந்தாலும் தலைவர் எடுக்கிற முடிவுக்கு கட்சி கட்டுப்படுவோம், பொறுப்பாளர் கட்டுப்பட்டு அவர் எடுக்கிற முடிவுக்கு ஏற்பவாறு நாங்கள் வேலை செய்ய தயாராகும்.